இன்று புனிதர் அனைவரின் பெருவிழா. புனிதர்களுடைய வீர விசுவாசத்தை முழக்கமிடுகின்ற நாள். ஒவ்வொரு புனிதர்களுடைய கல்லறையின் மீதும் அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு அந்த கல்லறையின் மீது எழுப்பப்பட்ட ஆலயத்திலே விசுவாசிகள் அனைவரும் ஒன்றாக கூடி அவர்களுடைய நற்செயல்களை போற்றி உருவாக்கப்பட்ட நாள்தான் இன்றைய நாள். புனிதர்களின் தோழமை வழியாக நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வில் நாம் நிச்சயமாக உயர்வு காண்போம். நமக்கும் புனிதர்களுக்கும் இடையே உள்ள உறவு ஒரு சகோதர உறவை போல இருக்க வேண்டும். ஏனென்றால் புனிதர்கள் வழியாக நாம் ஜெபிக்கின்ற பொழுது, புனிதர்கள் வழியாக வரங்களை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக கடவுள் நமக்கு கொடுத்தருளுவார். ஏனென்றால் இந்த புனிதர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது இறைவனுக்கு உகந்த மகனாக, இறைவனுக்கு உகந்த மகளாக வாழ்ந்து இறைவனுக்காக தன்னுயிரையே இன்னுயிராக கையளித்தவர்கள். அவர்கள் நம் ஒவ்வொருவருக்கும் முன் மாதிரியாக வாழ்ந்து காட்டியவர்கள். புனிதர்களுடைய உதவி நமக்கு எப்பொழுதுமே தேவை. அழியா உடலும் அழியா ஆன்மாவும் கொண்ட சவேரியார், இந்தியாவினுடைய அப்போஸ்தலர் தோமையார், மௌன குரு என்று அழைக்கப்படுகின்ற சூசையப்பர், கருணை தெய்வம் என்று அழைக்கப்படுகின்ற அன்னை தெரசா, இறை தூதுவரான ஜான் மரிய வியானி, ஆன்மாக்களை கவர்ந்த அந்தோனியார், புனித செபஸ்தியார் போன்ற அனைத்து புனிதர்களும் நமக்காக வேண்டுகின்ற பொழுது நாமும் திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாமல் இருந்தாலும் நற்செய்தியினுடைய விழுமியங்களை வாழ்வாக்குகின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு நாள் நம்மாலும் இந்த புனிதர்களைப் போல மாற முடியும். மறை கலகங்களில் இந்த புனிதர்கள் விசுவாசத்தை காத்து கொண்டார்கள். சிலுவை போர் வந்த பொழுது உயிரை இழப்பதற்கும் அஞ்சாத விசுவாசிகளாக இருந்தார்கள். இறைவனுக்காக மரித்து இன்று ஆண்டவருடன் விண்ணக வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவனை இன்று முகமுகமாக தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். திருச்சபை வரலாற்றிலே எண்ணில் அடங்காத மனிதர்கள் புனிதர்களாக மாறியிருக்கின்றார்கள். பிறக்கின்ற பொழுது மனிதராக பிறந்தாலும் தங்களுடைய புண்ணிய செயல்களால், தங்களுடைய தியாகத்தினால் அவர்கள் புனிதர்களாக மாறியிருக்கின்றார்கள். ஏதோ பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம் என்று செல்லாமல் தங்களுடைய கால் தடங்களை இந்த புவியிலே பதித்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலே பதித்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். நம் ஒவ்வொருவருக்கும் விண்ணகமே தாய்நாடு, பூலோகம் ஒரு வாடகை வீடு என்று நினைத்து வாழுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற சுக போக வாழ்க்கைகளை விட்டுவிட்டு இறைவனுக்காக அனைத்தையும் இழக்க முன்வருவோம். அவ்வாறு முன்வருகின்ற பொழுதுதான் நாமும் இறைவனோடு இணைந்து வாழக்கூடிய புனித வாழ்வு வாழ வழி பிறக்கும். எனவே இந்த வாடகை வீட்டிலே வருகின்ற நாட்கள் முழுவதும் ஜெபத்திலும் தபத்திலும் நம்மையே ஈடுபடுத்தி இறைவனோடு ஒன்றித்து புனித வாழ்க்கை வாழ இந்த புனிதர் வழியாக வரம் வேண்டுவோம். இறை ஆசீர் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புவதாக. ஆமேன்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.